வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் இன்று கடுமையாக சரிந்துள்ளது. இது வரலாற்றில் ஒரு மோசமான சரிவை பதிவு செய்துள்ளது. இது தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு சரியான நேரமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சரியான நேரத்தை பற்றியெல்லாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ள Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 87 ரூபாய் 50 பைசாவாக காணப்படுகிறது. இன்று ஒரு கிராமிற்கு 3 ரூபாய் 50 பைசா என்கிற அதிரடியான சரிவில் காணப்படும் வெள்ளியின் விலை ஒரு கிலோ 87,500 இருப்பது இன்று மட்டும் நமக்கு 3,500 சரிந்திருப்பது. மேலும் இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் 3,500லிருந்து அதிகபட்சம் 12,000 வரை வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 24 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 6,092 என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 6,900 இருப்பது 5,750லிருந்து 6,680 என்கிற விலை நிலவரத்தில் சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் 24 தங்கத்தின் விலை 8 கிராம் 55,856 இருப்பது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் இப்பொழுது 55,000 இருப்பது மேலும் 50,000த்திலிருந்து 52,950 என்கிற விலை நிலவரத்தில் சரிய போகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் கூட செய்ய வேண்டாம், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 22 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 6,400 திடீரென சரிந்து காணப்படுவது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் நமக்கு 4,800லிருந்து 5,750 என்கிற விலை நிலவரத்தில் 22 கிராம் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் 22 கேரட்டின் 8 கிராமின் விலை 51,200 காணப்படுவது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது 51,000 இருப்பது மேலும் சரிந்து நமக்கு 46,300லிருந்து 48,850 என்கிற விலையில் கிடுகிடுவென சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு விறுவிறுவென உயர்ந்து கொண்டு வருகிறது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நாம் கணித்தபடியே இன்று 83 ரூபாய் 98 பைசாவாக அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்ந்து காணப்படுகிறது. இது இந்த வாரத்தில் நமக்கு 84 ரூபாயிலிருந்து 84 ரூபாய் 40 பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் நாம் இங்கு எதிர்பார்க்கும் விலையை விட 1.5 இல்லை 2.5 மடங்கு தங்கத்தின் விலை சரிய வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென நமக்கு $40 சரிந்து நமக்கு 2400க்கு கீழ், அதாவது $2394 காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருப்பதால் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் நேற்று கடுமையான சரிவை சந்தித்த இந்திய பங்குச்சந்தை இன்று 600 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. 600 புள்ளிகள் உயர்ந்து 79,400 புள்ளிகளில் காணப்படுகிறது. நேற்று சரிந்ததை ஒரு வாய்ப்பாக பார்த்து முதலீட்டாளர்கள் அதிகமாக முதலீடு செய்ததால் இன்று இந்திய பங்குச்சந்தை மீட்சி அடைந்துள்ளது. இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது.